க.புதுப்பட்டி கிராமத்தில் ஜல்லிக்கட்டு போட்டியில் அறுநூறுக்கும் மேற்பட்ட சீரிப்பாயும் காளைகளை இளைஞர்கள் ஆர்வமுடன் அடக்கினர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள க.புதுப்பட்டி கிராமத்தில் பொங்கல் விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் madurai, சிவகங்கை, புதுக்கோட்டை, ramanathapurm, தஞ்சாவூர், திண்டுக்கல், தேனி என தமிழகத்தின் முக்கிய மாவட்டங்களிலிருந்து சுமார் அறுநூறு மாடுகள் கலந்து கொண்டது. சீரிப்பாயும் காளைகளை அடக்க முன்னூறு மாடுபிடி வீரர்கள் மூன்று சுற்றுகளாக களம் இறக்கப்பட்டு வீரர்கள் பிடியில் அடங்க மறுக்கும் காளைகளை வீரர்கள் ஆர்வமுடன் அடக்கி வருகின்றனர். வீரர்கள் பிடியில் சிக்காமல் செல்லும் காளைகள் மற்றும் காளையை அடக்கும் வீரர்களுக்கு தங்க காசு, வெள்ளிக்காசு, குக்கர், கட்டில், அண்டா உள்ளிட்ட பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. இப்போட்டியை இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். காலை முதல் தொடங்கி நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியை ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்த்து ரசித்தனர்.
இந்த மாடு சூப்பர், ஆ சூப்பர் புடி. மாடு செல்ல போன ராயல் மொபைல் பண்ண போன மாடு வெற்றி. சுத்தமா கட்டில் எல்லாம் அண்டா நல்லபடி எவ்வளவு வெட்டுக்காரு. மாடு வெற்றி, மாடு வெற்றி. வேற ஆள் படுக்காத, ஒரு ஆள் பிடி, நல்லா பிடிக்கிறாரு, நல்ல பிரைஸ் வாங்கு. ஒரு சுத்துதான், ஒரு சுத்து தான் சுத்தி இருக்கு. ஏ பின்னாடி ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அருமையான மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு. ஏ ஒரு ஆள் கட்டு. ரெண்டு ஒண்ணு பரிசு வீணாக்காத. ஒண்ணு ஒண்ணு ரெண்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. மாடு மாடு ஒரு வெள்ளி காசு சீரா மாட்டுக்கு ரொம்ப ஒரு சூப்பர் மாடு. முடியா முடியா முடிச்சுவாங்க.